நீங்க பாத்துக்கிட்டு இருக்க இந்த வீடியோ வந்து ஹெம்மாவத்தகம அப்படிங்கிற பிரதேசத்துல வாழ்ற மக்கள் வந்து அவங்களோட ஊர்ல போதைப் பொருள் விற்கிற ஒருத்தரை கையும் களவுமா புத்திசாலித்தனமா திங்க் பண்ணி போதைப் பொருளோட எப்படி பிடிச்சாங்க அப்படிங்கிறது தான். அப்படி ஊர் மக்கள் பிடிச்ச அந்த குற்றவாளியை வந்து எங்களோட ஊர் போலீஸ் கிட்ட கொடுக்க மாட்டோம், போதைப் பொருள் சிறப்பு பிரிவான கேகல்ல போலீஸ் கிட்ட தான் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி அந்த ஊர் மக்கள் சொல்ல காரணம், இதுக்கு முன்னாடி ஊர் மக்கள் எத்தனையோ கம்ப்ளைண்ட்ஸ் பண்ணிருந்தாலும் போலீஸ் அதிகாரிகள் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல அப்படிங்கறதுனால தான் அப்படின்னு சொல்லி இருக்காங்க. இந்த ஒரு விஷயம் தான் இலங்கை பூராவுமே நடக்குது. ஊருக்கே தெரியுது ஒருத்தன் போதைப் பொருள் விற்பனை செய்யறான் அப்படின்னு சொல்லி, அதே மாதிரி போலீஸும் வந்து அவனை அரெஸ்ட் பண்ணிட்டு போறாங்க. பட் அடுத்த நாள் அவன் ஊர்லயே சுத்திக்கிட்டு இருக்கான் போதைப் பொருளோட. போதைப் பொருளை யூஸ் பண்றவங்களோட எண்ணிக்கை அதிகமா இருந்தாலும் அதை சேல்ஸ் பண்றவங்களோட ஐடென்டிட்டி வந்து கம்மியா தான் இருக்கு. இவங்கள போலீஸ் லாக் பண்ணி சரியான தண்டனையை கொடுத்தா அவங்க கிட்ட இருந்து வாங்கி யூஸ் பண்ற மித்தவங்களையும் ஈஸியா பிடிக்கலாம். மறைஞ்சிருந்து யாருக்கும் தெரியாம ஸ்மோக் பண்ற பசங்க எல்லாருக்கும் தெரியற மாதிரி ஸ்மோக் பண்றது தான் கெத்து அப்படின்னு சொல்லியும், நாலு பசங்க கூட சேர்ந்து நாலு ட்ரக்கை யூஸ் பண்ணாதான் ஆம்பளை அப்படிங்கிற மாதிரி பசங்க திங்க் பண்ணி எவ்வளவோ ட்ரக்ஸை யூஸ் பண்ணிட்டு இருக்கானுங்க. ஸ்கூல் படிக்கிற பசங்க ட்ரக்கை யூஸ் பண்ண காலம் போய் அதை சேல்ஸ் பண்ற காலம் வந்துருச்சு. இந்த ஒரு விஷயம் தண்டிக்கப்படாம மாறாமலே இப்படியே போனுச்சுன்னா 10 வயசுல படிக்க வேண்டிய குழந்தைங்க போதைப் பொருளை ஒளிச்சு யூஸ் பண்ணும். 15 வயசுல அதோட வீரியம் ரொம்பவே கூடி போய் அதே போதைப் பொருளை சேல்ஸும் பண்ணும். 20 வயசுல லைஃபையே தொலைச்சிட்டு வாழ்க்கையே நாறிடும். இந்த ரொட்டேஷன் மாறணும் அப்படின்னா போதையும் தடுக்கணும், போதை யூஸ் பண்றவங்களையும் தடுக்கணும், முக்கியமா அதை சேல்ஸ் பண்றவங்களை தடுக்கணும்.